பிள்ளைங்களே நல்ல வாழ்வு தருவேனடா நாராயணன் சொல்லுகிறேன். இல்லாததை அளிப்பேனடா இந்த பூலோகம் காப்பேனடா. எத்தனை தான் தீங்கு வந்தாலும் இடர்களை நான் மறுத்து வைப்பேன். வைக்க பிள்ளை தளராதே என் மக்களே. என்ன என்ன இந்த ஐயாவை நம்பி என்ன ஐயா ஒண்ணுமே செய்யல, எனக்கு ஒண்ணுமே தரல, இந்த சாமியை கும்பிடுறதை விட சும்மா போலாம் அப்படின்னு மக்கள் எல்லாம் மனசுக்குள்ள கருவி கொண்டே இருக்கிற ஒரு இழிநிலை. நான் கண்ண மூடி இருக்கேன்னு நினச்சிக்கிட்டான். அவ்வளவு பேருக்கு நான் கொடுக்குறோம், கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். புத்தியினால் கெட்டவரே விளக்க மதி தேடுங்கப்பா. ஒருவரையும் முல சொல்லாதே உன் இருகாதும் கேட்கலையோ. ஆனானேன் பெண்ணானேன் அடங்காத சொரூபமானே. எத்தனை தான் உயர் வந்தாலும் இடர்களை நான் தீர்த்து வைப்பேன். ஆட்டம் ஏதடா சாமி ஆட்டம் ஏதடா, இதெல்லாம் உலகத்தில் உண்டா, இதெல்லாம் பொய் அப்படின்னு ஒவ்வொருத்தனும் பிதற்றி கொண்டு இருக்கிறான். காலம் கடந்தாலும் கலாச்சாரம் மாறாது. உங்களுக்கு என்ன வேலை சொல்லு? இந்த மாதிரி இல்லைன்னா உனக்கு என்ன வேலை சொல்லுமாக்கா? உங்களை பிழைப்புக்கும் அவனை ஆட்டி வச்சு அதை ஆட வச்சு யாரு வேணா அவன் யாரு? மக்கா நான் யார்? கோல நெடு மாலையன்னும் கோலங்கட்டி ஆடுகின்றான். கூத்தாடி சித்தனும் நான் என் சித்து வித்தை யாரறிவா? பொருளும் நான் தானே பாமரன் உள்ளிருந்து ஆட்டி வைத்தேன். பூவனங்கள் நான் தானே உன் உள்ளத்திலும் ஆட்டி வைத்தேன்.